வணக்கம். அமைச்சர் உதயநிதியிடமே வேலையை காட்டிய அதிகாரி. உடனே கண்கள் சிவந்த உதயநிதி அவர்கள் செய்த செயல், மிரண்டு போன அதிகாரிகள்.
அப்படி
அப்படி அமைச்சர் உதயநிதியிடம் அதிகாரி என்ன செய்தார் என்பது பற்றியும், உடனே டென்ஷனான உதயநிதி அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இப்போது முதல்களை இருக்க அமெரிக்கா சென்றுள்ளார். இந்த சூழலில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் இப்போது மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று ஆய்வுகளை நடத்தி வருகிறார். முதற்கட்டமாக நேற்று முன்தினம் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற அமைச்சர் உதயநிதி அவர்கள் மதுரை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். மேலும் மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம், மதுரை அரசு மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் திடீர் ஆய்வுப் பணிகளையும் மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து முறையாக பணியாற்றவில்லை என சொல்லி 4 அதிகாரிகள் அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். அதன் பிறகு sivagangai மாவட்டத்திற்கு சென்ற உதயநிதி அவர்கள் அங்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். ஆலோசனை கூட்டத்தையும் நடத்தினார். இதற்கிடையே மதுரையை தொடர்ந்து சிவகங்கையிலும் உதயநிதி அவர்கள் அதிரடி நடவடிக்கையை எடுத்துள்ளார். அதாவது உதயநிதி பங்கேற்ற கூட்டத்தில் அவரிடம் தவறான தகவல் அளித்ததற்காக பிடிஓ எனப்படும் வட்டார வளர்ச்சி அதிகாரி அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். அமைச்சர் உதயநிதி அவர்களது இந்த அதிரடி நடவடிக்கை அதிகாரிகள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது sivagangai சென்றிருந்த அமைச்சர் உதயநிதி அவர்கள் அங்கு திருப்பத்தூரில் மாவட்ட அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். அப்போது அங்கிருந்த அதிகாரிகளிடம் பல்வேறு கேள்விகளை அமைச்சர் உதயநிதி அவர்கள் கேட்டார். அப்போது அந்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற வட்டார வளர்ச்சி அதிகாரி அமைச்சர் உதயநிதி அவர்கள் கேட்ட கேள்விக்கு தவறான தகவலை அளித்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஆய்வுக் கூட்டத்தில் மக்களின் புகார்கள் மீது எடுத்த நடவடிக்கை குறித்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் கேள்வி கேட்டதாக தெரிகிறது. அதற்கு வட்டார வளர்ச்சி அதிகாரியும் பதிலளித்துள்ளார். இருப்பினும் அவர் உண்மை தகவல்களுக்கு மாறாக தவறான தகவலை அளித்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த அமைச்சர் உதயநிதி அவர்கள் மிகவும் டென்ஷனாகி சம்பந்தப்பட்ட அதிகாரி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்துதான் உடனடியாக வட்டார வளர்ச்சி அதிகாரி அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். மதுரையை தொடர்ந்து சிவகங்கையிலும் அமைச்சர் உதயநிதி அவர்களது ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு அதிகாரிகள் அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டு வருவது அதிகாரிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் முதல்வன் படபாணியில் அமைச்சர் உதயநிதி அவர்களது இந்த அதிரடி நடவடிக்கையை பொதுமக்கள் பலரும் வரவேற்று வருகின்றனர். இதற்கிடையே இன்னும் 2 நாட்களுக்குள்ளாக மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழகம் திரும்ப இருக்கிறார். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழகம் திரும்பினாலும் உதயநிதி அவர்கள் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களுக்கு இதேபோன்று தொடர்ந்து விசிட் அளிப்பார் என்று கூறப்படுகிறது. மேலும் இதேபோன்று திடீர் ஆய்வுப் பணிகளையும் மேற்கொண்டு சரியாக செயல்படாத அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் அமைச்சர் உதயநிதி அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில்லாத நேரத்தில் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களுக்கு விசிட் அளித்து திடீர் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு சரியாக செயல்படாத அதிகாரிகள் மீது சாட்டையை சுழற்றி வரும் அமைச்சர் உதயநிதி அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.